வணக்கம். SSC Selection post 12க்கான notification ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து நான் ப்ரீஃபாக சொல்கிறேன். நம்ம ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட் வந்துன்னா 26 பிப்ரவரிலேருந்து ஆரம்பிக்குது. லாஸ்ட் டேட் வந்துன்னா 18 மார்ச் வரைக்கும், சரிங்களா? இதுக்கான டேட் ஆஃப் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமே வந்து டென்டேட்டிவாக சொல்லிட்டாங்க. 6, 7, 8 மே வந்து என்ன நடக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. SSC almost வந்து அவங்க டேட்டை வந்து ஃபாலோ பண்ணிடுவாங்க. அதனால அதை மார்க் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ செலெக்ஷன் போஸ்ட் அப்படின்னா இதை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெஷராக அப்ளை பண்ண போறீங்கன்னா இல்லை சில பேசிக்ஸ் மட்டும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது, சரிங்களா? அதை நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இதில் நம்மளுக்கான ஏஜ் லிமிட் வந்து என்னென்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ இங்கே இருக்கும் ஏஜ் லிமிட் வந்து ஒவ்வொரு கேட்டகரி ஆர் ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து வேரி ஆகும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் செலெக்ஷன் போஸ்ட்டில் எந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் 10th level, +2 level, graduation லெவலில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான செலெக்ஷன்ஸ் வந்து எடுப்பாங்க, சரிங்களா? நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் இதில் எது வருதோ அதுக்கேற்றப்பல வந்து பண்ண வேண்டியது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் கிராஜுவேட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10த்துக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க, 12த்துக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க, கிராஜுவேட் எலிஜிபிளாக இருப்பீங்க, சரிங்களா? ஆனால் சில இதெல்லாம் வந்து என்னன்னா போஸ்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க, அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு இருக்க மாட்டீங்க. ஸோ ஒவ்வொரு இதுக்குமே வந்து தனித்தனியாக அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு போஸ்ட்டுமே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அது கீழே இருக்கும், நான் அதை வந்து என்ன வரும்போது சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ இன்னொன்று இம்பார்ட்டன்ட் வந்து இப்போ நீங்கள் கிராஜுவேட்டுக்கு வந்து என்ன அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அது ஒரு வாட்டி அப்ளை பண்ணிட்டு இன்னொரு வேற போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணணும், மறுபடியும் எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி 10th, அதே மாதிரி 12th. ஆனால் நீங்கள் எக்ஸாம் எழுதும் போது இப்போ 10th லெவலில் இருக்கிறது வந்து ஒரு 4 எக்ஸாம் அப்ளை பண்ணுறீங்க, 12th லெவலில் இருக்கிறது ஒரு 6 எக்ஸாம் அப்ளை பண்ணுறீங்க, கிராஜுவேட் லெவலில் இருக்கிறது வந்து என்னன்னா ஒரு 3 எக்ஸாம் அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸாம் உங்களுக்கு எப்படி வைப்பாங்கன்னா இந்த 10th லெவலில் இருக்கிற எல்லாத்தையும் கிளப் பண்ணி வந்து ஒரு எக்ஸாம் எழுதுவீங்க, சரிங்களா? 12th லெவலில் இருக்கிற எல்லாத்தையும் கிளப் பண்ணி ஒரு எக்ஸாம் எழுதுவீங்க. ஆனால் கிராஜுவேட் லெவலில் இருக்கிற எல்லாத்தையும் கிளப் பண்ணி ஒரு எக்ஸாம் எழுதுவீங்க. ஆனால் அப்ளை பண்ணும்போது ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே தனித்தனியாக அப்ளை பண்ண வேண்டியிருக்கும், தனித்தனியாக வந்து ஃபீஸ் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அது மட்டும் இந்த செலெக்ஷன் போஸ்ட்டில் டிஃபராக இருக்கும். அதை மட்டும் நல்லா வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரியா? அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து ஆல்வேஸ் இருக்கும். எஸ்சி எஸ்டினா 5 வருஷம் கொடுப்பாங்க, ஓபிசி வந்து 3 வருஷம் கொடுப்பாங்க, பிடபிள்யூடி கேண்டிடேட் ஒவ்வொரு இதுக்கும் வந்து வேரி ஆகும், சரியா? சரி, அடுத்து என்ன இம்பார்ட்டன் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா நம்மளுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை வந்து என்ன சொல்லிடுறேன். ஸோ எந்த மாதிரி வந்து நம்மளுக்கான செலெக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னா, ஸோ இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் வந்து என்ன எக்ஸாம் தான், சரிங்களா? ஆல்சோ அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, 100 இருக்குது, சரிங்களா? ஸோ 100 பே பண்ண வேண்டியது வந்து என்ன அப்படின்னா நம்ம ஆன்லைன் மோடில் மட்டும்தான் பே பண்ண வேண்டியது இருக்கும். சரி, யார் யாருக்கு எக்ஸம்ஷன்ஸ் அப்படின்னா நீங்கள் உமன் கேண்டிடேட்டாக இருக்கீங்க, இல்லை எஸ்சி எஸ்டி, அதே மாதிரி வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருக்கீங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ண தேவையில்லை. ஸோ அது மட்டும் வந்து என்னன்னா மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து நம்மளுக்கான வந்து என்ன சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வந்து சதர்ன் ரீஜனுக்குள்ள வரும், சரிங்களா? ஸோ சதர்ன் ரீஜனில் வந்து என்ன நம்ம இதில் சென்னை, மதுரை, புதுச்சேரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், திருநெல்வேலி, அதே மாதிரி வந்து திருச்சிராப்பள்ளி, வேலூர். இதில் டிஸ்ட்ரிக்ட் இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா இது நியர்பை இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் தான் நீங்கள் வந்து என்ன எக்ஸாம் சென்டராக வந்துட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? ஸோ இதுவுமே வந்து நோட் பண்ணிங்க. இப்போ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் அதான் சொன்ன மாதிரி 10th 12th graduation above level இந்த லெவலில் தான் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு இதுவுமே அப்ளை பண்ணும்போது அவங்களே வந்து தனியாக காமிப்பாங்க, சரியா?
ஆனால் நம்மளுக்கான லெவல் ஆஃப் எக்ஸாம் எல்லாமே வந்து என்னன்னா பேட்டர்ன் வந்து சேமாக தான் இருக்கும். ஸோ ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், அவேர்னஸ் இருக்கும், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இருக்கும், இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்கும். ஸோ இதுதான் பேட்டர்ன். பட் அதோட லெவல் மட்டும் அட்வான்ஸ் லெவல் இருந்துச்சு அப்படின்னா கிராஜுவேட் லெவலில் இருக்கும். மெட்ரிகுலேஷன் அதே மாதிரி ஹையர் செகண்டரி ஒவ்வொரு இதுக்குமே வந்து என்னன்னா அந்த லெவல் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். ஸோ அதை மட்டும் பார்த்துங்க. இதில் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது, அதுவே மெயினில் வச்சுக்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? சில இதுக்கெல்லாம் வந்து என்ன ஸ்கில் டெஸ்ட் கேட்டிருப்பாங்க, இல்லை data entry or computer proficiency டெஸ்ட்லாம் வந்து என்ன ஒன்ஸ் நீங்கள் ரிட்டன் கிளியர் பண்ணதுக்கப்புறம் வந்து என்னன்னா ஃபாலோ பண்ணுவாங்க, சரிங்களா? சரி, இப்போ அடுத்து வந்து என்னன்னா இப்போ சிலபஸ், அதாவது மெட்ரிகுலேஷன் லெவலுக்கான சிலபஸ் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து என்ன அப்படின்னா நீங்கள் +2 லெவலுக்கான சிலபஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கிராஜுவேட் லெவல் ஒவ்வொன்றுக்குமே வந்து தனி சிலபஸ் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதுக்கேற்றாப்புல நீங்கள் ஒரு ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து வச்சுக்க வேண்டியது இருக்கும், சரியா? சரி, ஒன்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கான வந்து என்ன போஸ்ட். ஸோ எந்த மாதிரி போஸ்ட்னா ஸ்டார்டிங் வந்து இங்கிருந்து தான் ஆரம்பிக்கும், சரிங்களா? ஸோ இந்த இதில் ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா என்ன இம்பார்ட்டன்ட் சொல்லிடுறேன். ரீஜியன் இருக்கும், போஸ்டோட நம்பர் இருக்கும், post number very very important, சரிங்களா? அதே மாதிரி போஸ்ட் நேம் நம்ம அப்ளை பண்ணும்போது போஸ்ட் நம்பர் இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக வந்து அப்ளை பண்ண முடியும். சரி, இப்போ என்ன பண்ணுங்கன்னா இதுல நிறைய விதமான போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்ல நீங்க பார்க்க வேண்டியது நம்மளுக்கான வேகன்சி எவ்வளோன்னு பாருங்க. டோட்டல் வேகன்சி இதுல ஹையா இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி அதுக்கான equal I mean education level பாருங்க. பே ஸ்கேல் அது வந்து பெருசாக தேவையில்ல, ஆனால் ஏஜ் பாருங்க, சரிங்களா? இப்போ age, education level, total vacancy, post name, அதே மாதிரி வந்து என்னன்னா எந்த டிபார்ட்மெண்ட். சம்டைம்ஸ் வந்து சில டிபார்ட்மெண்ட் வந்து நார்தன் இந்தியாவில் இருந்துச்சு, உங்களுக்கு ஓகே இல்லை அப்படின்னா அதை நீங்கள் விட்டுறலாம். இல்லை வந்து என்னன்னா சதர்ன் இந்தியா சென்னை லெவல்லாம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் வந்து பிக் பண்ணிருக்கா நல்ல ஒரு வேகன்சி இருந்துச்சுன்னா சரியா. இந்த மாதிரி பார்த்துட்டு வந்து இது பண்ணணும். அண்ட் ஆல்சோ நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்ல உள்ள போயிட்டு வந்துட்டு ஓப்பன் பண்ணும் போதே வந்துன்னா இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இதுக்கு நான் எலிஜிபிளாக இருக்கேன், 21 வேகன்சி இருக்கு. ஸோ இந்த அசிஸ்டன்ட் பிளான் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸருக்கு வந்து நான் எலிஜிபிளாக இருக்கேன்னா அவனை அப்ளை பண்ணும்போது இந்த கோடை போட்டால் வரும். அதில் சில எலிஜிபிலிட்டி கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும், சரிங்களா? அது மஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்னே வந்துட்டு நோட் பண்ணு. எதுக்கு அதிகமான வேகன்சிஸ் இருக்குது, எதுக்கு வந்து என்னன்னா அதிகமான வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பே ஸ்கேல் அண்ட் ஆல்சோ வந்து ஏஜ் லிமிட், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்து என்னன்னா அடுத்த எண்டில் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இது எதில் அப்ளை பண்ணணும்னா SSCயோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து நியூ வெப்சைட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ssc.government.in இருக்கும். ஓல்டு வெப்சைட் கிடையாது. இந்த நியூல தான் வந்து என்னன்னா இதுக்கான வந்து செலெக்ஷன் போஸ்ட் 12 வந்து இருக்கும். ஸோ இதில் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை கொடுத்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ இன் டவுட் வந்துன்னா உங்களுக்கு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஆல்சோ அதை அப்ளை பண்ணுறது ரெண்டுமே டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன் வந்து மென்ஷன் பண்ணுங்க. நான் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் தனி வீடியோ வந்து ப்ரொவைட் பண்ணேன், சரிங்களா? அண்ட் ஆல்சோ இதுக்கு செலெக்ஷன் போஸ்ட் 12க்கு வந்து என்னன்னா பர்டிகுலர் வந்து என்னன்னா எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எதில் அதிக வேகன்சி இருக்கு, நம்ம தமிழ்நாட்டில இருந்து போறவங்களுக்கு வந்து எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு அதுக்கான வீடியோவுமே வந்து என்னன்னா போடுறேன், சரிங்களா? சரி, நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And finally thank you for வாட்சிங் and have a nice day.